அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஒரே நேர்கோட்டில் இணையும் ஆறு கிரகங்களால் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் மாற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஆறு கிரகங்களான வீனஸ், செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய கிரகங்கள் இரவு வானத்தில் ஒரு அரிய கிரக சீரமைப்பில் வரிசையாக இருக்கும். சூரியனின் ஒரே பக்கத்தில் கிரகங்கள் கூடி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரே கோட்டில் தோன்றும் போது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு முன் தொடங்கி சுமார் நான்கு வாரங்களுக்கு தொலைநோக்கி இல்லாமல் இந்த அழகான காட்சி தெரியும். விண்மீன்களை பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆறு கிரகங்களில் நான்கு கிரகங்களான செவ்வாய், வெள்ளி, வியாழன் மற்றும் சனி ஆகிய கிரகங்களை வெறுங்கண்ணால் நாம் பார்க்கலாம். இருந்தாலும் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை கண்டறிவதற்கு தொலைநோக்கி அல்லது அதிக ஆற்றல் கொண்ட தொலைநோக்கிகள் தேவைப்படும். ஏனெனில் இந்த தொலைதூர கிரகங்கள் உதவியின்றி பார்க்க முடியாத அளவிற்கு மங்கலாக உள்ளன. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் இந்த வான சீரமைப்பை பார்ப்பதற்கு ஏற்ற நேரம் மற்றும் சூரியன் அடிவானத்தில் இருக்கும்போது பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கும். புதன் ஒரு குறுகிய காலத்திற்கு வரிசையில் இணைகிறது. குறுகிய காலத்திற்கு புதன் காட்சியில் சேருவதால் கிரக அணிவகுப்பில் ஏழு கிரகங்கள் அடங்கும். இருப்பினும் சூரியன் மறையும் போது சனி, புதன் மற்றும் நெப்டியூன் ஆகியவை சூரியனுக்கு அருகில் இருப்பதால் ஏழு கிரகங்களையும் ஒன்றாக பார்ப்பது கடினமாக இருக்கலாம். மார்ச் மாத தொடக்கத்தில் இந்த மூன்று கிரகங்களும் சூரியனுக்கு நெருக்கமாக நகரும் போது அவற்றின் பார்வை மங்கிவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த வானியல் காட்சியை பிடிக்க சிறந்த நேரம் ஜனவரி இருபத்தி ஒன்னு மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். அமாவாசையின் போது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நட்சத்திரம் பார்ப்பவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சுக்கிரன் கும்பராசியில் இருப்பது சிறப்பு. அது மகரத்திற்கு தன குடும்ப ராசி என்பதால் நினைத்த நல்ல காரியங்கள் சாதகமாக நடக்குங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதே போல் வாகனம் வாங்கும் யோகமும் ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்ட பொருட்களோ வாய்ப்புகளோ வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. காரிய வெற்றி அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரக சன்னதிக்கு சென்று பிரதட்சணம் செய்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.